முருகபக்தர் மாநாடு அரசியல் மாநாடுதான் என கூறியுள்ள அமைச்சர் சேகர்பாபு, இந்துக்கள் அனைவரும் ஓர் அணியில் நின்று ஒற்றுமையாக வாக்களிக்க வேண்டும் என கூறுவது எப்படி முருகர் மாநாடாக அமையும் எனவும், அதிமுகவினரை மேடையில் வைத்துக் கொண்டே திராவிடத்தை ஒழிப்போம் என பேசியுள்ளதாகவும் கடிந்துரைத்துள்ளார்.
மக்கள் மத்தியிலே கிளம்பிய எதிர்ப்பின் காரணமாக ஏற்கனவே அடிபணிந்து போவது அவருடைய வாடிக்கை என்பதால் இதற்கும் அடிபணிந்திருக்கின்றார்கள் என்பது எங்களுடைய கருத்து. அவர்கள் மேடையிலேயே இந்து சமய அறநிலையத்துறையை தனியார் வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். மேடையிலேயே திராவிடத்தினுடைய தொடர்ச்சியை அழிப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்துக்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஓர் அணியில் நின்று வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது எப்படி முருகர் மாநாடாக முடியும்? அரசியல் மாநாடு தானே, வெளிப்படையான ஒன்று.